பச்சிலம் குழந்தை, அந்த குழந்தை இன்றைய பூமியை பார்த்திருக்கு, இன்னும் வாழ தொடங்கலை. அந்த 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 குழந்தையை பிரசவிக்கும் போது அந்த தாய் என்னென்ன கனவுகளோடு அந்த குழந்தையை பிரசவித்திருப்பா, எப்படி பாலூட்டியிருப்பா, தன் குழந்தையை எப்படி பார்த்துக்கணும், தன் குழந்தை எப்படி பெரியாளாகி தன் குழந்தை நம்ம எப்படி பார்த்து கொள்ளும், எத்தனை எத்தனை கனவுகளோடு அந்த பிள்ளைகளை பெற்றிருப்பாங்க. இளைஞர்கள் பிள்ளை ஏதோ விருப்பப்படுறான் போய் பார்க்கட்டுமே என்று அனுமதித்திருப்பாங்க வீட்டில். ஏதோ பிள்ளை டிவியில் பார்த்தவரை நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறான், பைத்தியமாக இருக்கான், சரி போய் ஒரு முறை பார்த்துட்டு வாடான்னு வீட்டிலேருந்து அனுப்பி வைத்தவருடைய நிலைகளை யோசிச்சு பாருங்க. 39 பேர்ரா, ஒருவரா இருவரா? அப்படியே பொதுவாக அசால்ட்டாக பதில் சொல்கிறீங்க. அரசு காரணம், அரசு அந்த இடத்துல இடம் கொடுத்துருச்சு அப்படின்னு. அரசு காரணம் தான், அரசும் சேர்ந்து தான் கொலை செஞ்சது, இல்லைன்னா மறுக்க முடியாது. ஒரு திட்டமிடல் இருக்கணும் இல்லையா? திட்டமிடலே இல்லாமல் தற்குறித்தனமாக, தற்குறின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, பைத்தியகாரத்தனமாக ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கீங்க. இந்த 39 குடும்பத்துக்கும் யார் பதில் சொல்லுவா? அந்த பச்சிலம் குழந்தை இறந்திருக்கிற அதுக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரி பைத்தியக்கார பயிர்களுக்கு மத்தியில மாட்டி மூச்சு திணறி இறந்து போனவங்கன்னு தெரியுமா? தெரியுமா? குற்றச்சாட்டுகளை பல பல வகையில பல்வேறு விதமாக வைக்கிறீங்க. அரசின் மீதும் காவல்துறை மீதும். காவல்துறை மீது வைங்க, சரி. உங்கள் மீது நீங்க என்ன எப்போ வைப்பீங்க? நீங்க செஞ்ச தவறை எப்போ ஒத்துக்குவீங்க? அவ்வளோ பெரிய குறுகலான சாலை, 10,000 பேர் கூடுறாங்க. அந்த மாவட்ட பொறுப்பாளருக்கு சிந்திக்கிற யோசனை வேணாம். விஜயின் பின்னாடி 4 அல்ல கைகள் இருக்கீங்களே, உங்களுக்கு சிந்திக்க வேணாம். அந்த இடத்த நேரில் போய் பார்வையிடுவீங்களே, பார்வையிட்டு இது இவ்வளோ பேர் கூடுவாங்களா? 10,000 பேர் கூடுவாங்க. நீங்கள் நிர்ணயிச்சு காவல்துறையில் அனுமதி பெற்றீங்க. 10,000 பேர் கூடக்கூடிய இடமா அது? காவல்துறை அனுமதி கொடுக்குதுங்க, அங்கே 10,000 பேர் கூட முடியாது, வேற இடம் கொடுங்க அப்படின்னு கீழே கேட்டிருக்கணும். இல்லைன்னா வேற வேற ஒரு திடலை பார்த்துருக்கணும்ல. 10,000 பேர் ஒரு நகரத்தில் எப்படி கூட முடியும்? எப்படி கூட முடியும்? ஒரு திடலை வச்சு நீங்கள் அந்த நிகழ்வு நடத்தியிருக்கணும். மக்கள் பரப்புரையை சந்திச்சிருக்கணும். மக்களை சந்திச்சேன், மக்களை சந்திச்சேன், வெங்காயத்தில் சந்திச்சிங்க, மக்களை எங்கடா சந்திச்சிங்க? எங்கே செஞ்சீங்க? நடிகர் விஜய் மக்களை சந்திச்சாரா? மாவட்டந்தோறும் ரசிகர்களை சந்தித்தார் என்று தான் பேசணும். நீங்கள் மக்களை சந்தித்தாருன்னு சொல்லாதீங்க. இனிமே மக்கள்கிட்ட குறை கேட்டாரா போய்? மக்கள்கிட்ட, கரூர் மக்கள்கிட்ட கூப்பிட்டு வச்சு நேற்று என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கு கேட்டாரா? ஏதோ கூகுளில் பார்த்து பார்த்து படிச்சுட்டு அதை அப்படியே எழுதி கொடுப்பான் 4 பேர், அதை அப்படியே பார்த்து ஒரு திரைப்படத்தில் வசனம் பேசுவது போல எல்லா மாவட்டங்களையும் வசனங்களை பேசிட்டு வந்துட்டார். ஆளுங்கட்சிக்கு நான் யாருன்னு காமிக்கணும், அந்த அந்த வேலை தான். அந்த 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 மனசில் அப்படி இருக்கு, அப்படி மண்டைக்குள்ள ஏற்றிக்கிட்டு நான் யார் தெரியுமா, அந்த திமிர்தனத்தில் போயிருக்கு இந்த 39 உயிர்களும்.
ஒரு தலைவன் எப்படியா சிந்திப்பான்? ஒரு தலைமை எப்படி சிந்திக்கணும்? அடுத்த தலைமுறை உங்களை பின்னால் பல பல இளைஞர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் வர்றாங்க. நான் அவங்களை எப்படி வழி நடத்தணும்? இப்போ என் கூட 2 பேர் வர்றான், அந்த தம்பிகளை பத்திரமா கூப்பிட்டு போகணும். ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம், ஒரு கோயிலுக்கோ ஒரு நிகழ்வுக்கோ கூப்பிட்டு போகிறோம். நிகழ்வில் பத்திரமா போயிட்டு தம்பி வீட்டுக்கு பத்திரமா போகணும். வீடு போகிற வரைக்கும்ல கவனம் இருக்கணும். அப்போ பத்திரமா கூட்டிக்கிட்டு போய் கூட்டிக்கிட்டு வர்றது நம்மளுடைய கவனம் இல்லையா? உங்களை பார்க்க வர்ற ரசிகர்களை அவர்களை நல்வழிப்படுத்தணும் இல்லையா? நீங்கள் தானே, அதுதானே தலைமை பண்பு. அவன் தானே தலைவன், கட்சியின் தலைவராயிட்டீங்க. இன்னைய வரைக்குமே நடிகன் போல எழுதி கொடுத்த படிக்க அந்த கர்மம்லாம் இருக்கட்டுங்க, இருக்கட்டும். அது ஏதோ 10,000 பேர் கூறானா அதுக்கு முன் ஏற்பாடு என்ன? இவ்வளோ தண்ணீர், எத்தனை மணிக்கு வரணும்? நீங்கள் வந்த நேரத்துக்கு போனீங்களா? சொன்ன நேரத்துக்கு போனீங்களா? நீங்களும் தப்பு பண்ணியிருக்கீங்க. நடிகர் விஜய் அவர்களும் தவறு தான் பண்ணியிருக்காரு.